ஹிஸ்புல்லாவின் இடைவிடாத பதிலடி, பழுதடைந்த பாதுகாப்பு கருவிகள், இஸ்ரேலில் நாள் முழுவதும் அ.பா.ய எச்சரிக்கை ஒலி. லெபனானின் தெற்கு பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களுக்கு உரிய பதிலடியை கொடுத்து வருவதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள மெதுல்லா பகுதியில் இராணுவத்தினர் தங்கியிருந்த இரண்டு கட்டிடங்களை பீரங்கிகள் மூலம் தாக்கியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. தெற்கு லெபனான் பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இஸ்ரேலின் ஹனிட்டா இராணுவ தளத்தில் உள்ள உளவுத்துறை கருவிகளை ஹிஸ்புல்லா தாக்கி அழித்துள்ளது. மேலும் ஒரு இராணுவ மையம், இஸ்ரேல் படையினர் குழுமியிருந்த இடங்களை குறிவைத்து பீரங்கி தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியுள்ளது. ரெஹெப் இராணுவ தளத்தில் உள்ள இஸ்ரேல் உளவு மையம் மீதும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. பாலஸ்தீன மக்களின் வீரம் மற்றும் நிலை குலையாமையை போற்றும் வகையில் அவர்களை ஆதரித்தே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலின் அல்ஜலீல் பகுதியில் பல இடங்களில் நாள் முழுவதும் அ.பா.ய எச்சரிக்கை ஒலி ஒலித்ததாக இஸ்ரேல் கூறியுள்ளது. எனினும் இது தொழில்நுட்ப கோளாறு என்றும் எந்த வான்வழி தாக்குதலும் நடைபெறவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு nine zero eight zero three nine four eight two one.